அனைவருக்கும் வணக்கம். டெல்லியில் நேற்று புள்ளி வச்ச Hindi கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புள்ளி வச்ச Hindi கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி எட்டு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். திமுக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான மு க ஸ்டாலின், திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu எம்பி உள்ளிட்டோரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் ஜேடியு தலைவரும் பீகார் முதல்வருமான Nitishkumar, அந்த கட்சியின் மூத்த தலைவர் மனோஜ் ஜா உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் Nitishkumar Hindi மொழியில் பேசத் தொடங்கினார். அப்போது TR Balu, Nitishkumar Hindi மொழியில் பேசுவதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து சொல்ல வேண்டும் என்றார். இதையடுத்து மனோஜ் ஜா Nitishkumar இன் Hindi பேச்சை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கொண்டிருந்தார். ஆனால் Nitishkumar கடும் கோபத்துடன், Hindi இந்தியாவின் தேசிய மொழி, ஆகையால் திமுக தலைவர்கள் Hindi மொழியை கற்க வேண்டும். ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை விட்டு போன போதே அவர்களுடன் ஆங்கிலம் உள்ளிட்ட அனைத்தும் போய்விட்டது என ஆவேசப்பட்டிருக்கிறார். அத்துடன் தமது கட்சியின் மனோஜ் ஜா தமது Hindi பேச்சை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததையும் உடனே நிறுத்துமாறு கோபத்தில் கூறியிருக்கிறார். இது புள்ளி வச்ச Hindi கூட்டணி கூட்டத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முந்தைய புள்ளி வச்ச Hindi கூட்டணியின் மூன்று கூட்டங்களிலும் Nitishkumar இன் Hindi மொழி பேச்சை மனோஜ் ஜா தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அதன் அடிப்படையில் தான் இம்முறையும் TR Balu ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டும் என கேட்டிருக்கிறார். ஆனால் புள்ளி வச்ச Hindi கூட்டணி மீது ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கும் Nitishkumar தமது கோபத்தை நேற்று திமுக தலைவர்கள் மீது வெளிப்படுத்தியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Hindi இந்தியாவின் தேசிய மொழி என்கிறார் புள்ளி வச்ச Hindi கூட்டணியின் தலைவர்களில் ஒருவரான Nitishkumar. ஹிந்தியை தூக்கி பிடித்தும் மற்ற மொழிகளை அவமானப்படுத்தியும் அந்த கூட்டத்தில் தொடர்ந்து கலந்து கொண்டிருக்கிறது திமுக. தமிழுக்காக, தமிழர்களுக்காக, தமிழ் மொழிக்காக இருப்பதாக மார்தட்டிக் கொள்ளும் திமுக கூட்டணி கூட்டத்தில் Hindi தேசிய மொழி என்றும் மற்ற மாநிலத்தவர்களை அவதூறு செய்தும் அமைதி காத்தது ஏன்? தமிழை விட Hindi உயர்ந்தது என்றெண்ணி ஹிந்திக்கு அடிமையாகிவிட்டதா திமுக? கூட்டணிக்காக தமிழ் மொழியை அடகு வைக்க துணிந்து விட்டதா திமுக? உண்மையிலேயே தமிழுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்குமானால் இந்நேரம் புள்ளி வச்ச Hindi கூட்டணியை விட்டு வெளியேறியிருக்கும். அல்லது Nitishkumar கட்சியை புள்ளி வச்ச Hindi கூட்டணியை விட்டு வெளியேற்ற முனைந்திருக்கும் திமுக. ஆனால் ஹிந்திக்கு குடைபிடித்து சாமரம் வீசி தமிழை புறந்தள்ளும் திமுகவிற்கு இனியும் தமிழ் குறித்து பேசும் தகுதியில்லை. நன்றி.